எம்மா கரண்ட் பில்லு கட்டிட்டு பில்லு கருவாடு தேவையால மாட்டிக்கிற பதம் ஒழிச்சுக்கிற வர நல்ல பொண்ணா பார்த்து திருமணம் செய்து வைக்கலான்னு வர நாடு நாடா சுத்தி வர என் காலுக்காரெல்லாம் வலிக்குது. தாயே தேரு மேல உட்காந்துங்கறியோ லீவு போட்டு எங்கன்னா ஏறி வேலைக்கு கூட்டியோ எம்மா நான் படுற கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சதுதான் இருந்ததம்மா. 180 ராத்திரி எப்பத்தாம்மா முடியும் தெரியுமா?
நான் ஏன் பிறந்தேன்?
ஊரு சோத்த துண்ணத்துக்கு போறேன்.
இவர் வானன் பின்னாடி கடைசிவாரு.
டைம் ஆகி போச்சு, அதை தான் விட்டுடான். பேஷன்ல எடுத்தாலும் சொல்லி உள்ள சாப்பிட்றீங்களே எப்படி அது? டைம் ஆகி போச்சுன்னா விட்டுடணும். சோத்தை ஒரு துண்ணா போய் வந்து துண்ண போறோம்.
பொதுவாக என் மனசு தங்கம்.
ஐயா கோமணத்தை அவுத்து விட்டா தங்கம்.
நானடா கோமணம் கட்டுறான்?
அந்த காலத்துல கட்டினாங்க, அப்ப எந்த நோயும் கிடையாது. இப்ப எப்ப நீங்க விதவிதமா சட்டி போட ஆரம்பிச்சீங்களோ விதவிதமான நோய்கள் இப்பதான் வருது.
என்ன நோயா? நான்
பொதுவாக
எனக்கு ஒரு மகன் பிறப்பார்.
அவன் பொட்டிக்கார் போலவே இருப்பான்.
ஏய் ஏந்திரா, எனக்கு பிறகுற மகன் எப்படி பெட்டிக்கார மாதிரி இருப்பாரு?
இப்ப என் வீட்டுல கூட நாலு நாய் 4 குட்டி போட்டுக்குது. அந்த 4 குட்டியும் என்ன மாதிரியே இருக்குது.
நாய் குட்டி உன்ன மாதிரி இருக்குதா?
ஆமா,
டேடா, நீ என்ன பண்ண நாயா?
நாய் தலைக்கு ஊற்றிக்கணும் என் முகத்துல முழிச்சுக்குது. அது என் முகம் அப்படி ஜெராக்ஸ் ஆகிக்குது.
டேடா, அப்ப பெட்டிக்கார மகத்துல என் மனைவி.
வெட்டிக்கார வீடும் உன் வீடும் எதிர்க்கா, உன் பொண்டாட்டி தலைக்கு ஊற்றிக்கு எதிர்க்க வந்துருப்பான். அதுல படுத்துட்டு இருக்கான்.
டேய்
ஏன் நம்மளுக்கு வேணும் வம்பு?
டேய் ஏந்திரா ஏந்திரா.
நான் யார் பொழுது கூட எரிச்சா தான் நல்லா இருக்கும். பொழுது வந்து போய் எரிச்சுன்னு வச்சுக்கா தண்ணி வரல.
தவுதுடா பேங்கம்.
ஏய் ஏத்து தெரியல உங்க
என்னடா
போய் வெளியே போய் சீக்கிரம் முருகான்னு சொல்லிக்கிறாங்க.
வந்த நோக்கம்?
எப்பா அமரபுரி நாடு, என் நாட்டு இளவரசர் முரளி அழகாக பெண் தேடி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஓ முரளி அடடே, நான் அந்த விஷயமா தான் அலைஞ்சு கிடக்குறேன்.
புரியலப்பா?
எங்க நாட்டு இளவரசி அம்மாக்கு,
இல்லையா தொங்குச்சியா?
அட இளவரசி அம்மாக்கு மாப்பிள்ளை தேடின்னு வரேன்.
இளவரசி அம்மாவுக்கு நம்ம ரெண்டு ஒரே வேலையா தான் வந்துக்கிறான்.
மாப்பிள்ளை போட்டோ இருக்கா?
போட்டா வேணாம், என்ன மாதிரி இருப்பாருன்னு வச்சுக்க.
அப்புறம் எங்களுக்கு மாப்பிள்ளை வேணாம்.
நீ நல்லா இருப்பாருடா.
பொண்ணு மாதிரி இருப்பாருன்றியா?
அப்ப நான் கேவலமா வைக்கிறேன்.
பொண்ணு போட்டோ இருக்கு, இந்தா இது எத்தனை போயிட்டு உங்க நாட்டு மன்னராண்ட காமி. பொண்ணு ஒத்து பாரு, பொண்ணு அழகாகிறாங்க பாரு. யாரு பொண்டாட்டி பத்தினியோ அவங்க கண்ணுக்கெல்லாம் இது தெரியும். உண்மையாதான் பத்தினியோ.
யாரு பொண்டாட்டி எனக்கு தெரியல பாப்போம்.
அப்போ அப்போ உன் பொண்டாட்டி பத்தினி.
அவ பத்தினியா இருந்தா நான் ஏன் கூத்தாட வர போறேன் சொல்லு? வீட்லயே உட்கார வச்சு சோறு போட்டுக்க மாட்டேன்னா. என்னைக்கு அவ பேக மாட்டிக்கணும் எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போனாலும் அப்ப தூக்கி நான் பேக மாட்டிக்கிறேன். இவ திருந்த மாட்டேன், நம்மளாலும் திருந்திருக்க கூடாது. ஐயா வணக்கங்க. பொண்ணு போட்டா நல்லா இருக்குது.
உங்க மன்னர் ஒய்பாது பத்தினியா?
இல்லைங்க ஐயா, வருகின்ற வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம்.
ஓ புறப்படு போ.
நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
அட நீ போ. சரி நான் போவா. சரி.
ஏன் ஆடிவாயா?
ஏய் ஏய், என்னுடைய மகனுக்கேற்ற பெண்ணை பார்த்து விட்டாயா?
பரவாயில்லைங்க, கல்யாண வேலை நடக்க போகுது.
என்னடா?
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, தோன்றின் புகழோடு தோன்றுக அக்கிரா தோன்றலின் தோன்றாமல் நன்று. இந்த உலகத்தில் நாம் பிறந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல் கொடுக்க வேண்டும் மனப்படைத்த அன்பு உள்ளம் செய்யாறிலிருந்து வருகை தந்திருக்கும் பார்வதி அம்மாள். அது மட்டும் இல்லாமல் நமது வெள்ளாமலை கிராமம் ராஜவேலு என்று சொல்லக்கூடிய கலையன்பர் மருத்துவ துறையிலே ஓய்வு பெற்ற அன்பு உள்ளம் ராஜவேலு என்று சொல்லக்கூடிய அருமை ஐயா எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் 100 ரூபாயும், செய்யாறிலிருந்து வருகை தந்திருக்கும் பார்வதி அம்மாள் ரூபாய் 50 ரூபாயும் வாரி வழங்கியிருக்கிறார்கள். வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக
ஏய், பெண்ணை பார்த்து விட்டாயா?
பாருங்க,
என்னடா பெண் அழகா இருக்காடா? அழகா இருக்கால. எந்த நாடு தெரியுதுடா.
உன் கண்ணுக்கு தெரிஞ்சு பரவாயில்ல, உன் பொண்டாட்டி பத்தி தான் போல. ஐயா, மரகதபுரி நாடு, மரகத மாலா
என்னடா மரகதபுரி நாடு. அடடா, என்ன அருமையான பெயர் அது.
வருகின்ற வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க.
அப்படியா?
ஆனா உனது மகன் எப்படியா விட்டே இருக்கிறானுங்க.
என்னடா செய்வது? அவனை எப்படிடா திருத்துவது? உன் கூட சேர்ந்த அவன் எப்படிடா இருப்பான்?
உன் புள்ளைய இட்டு போய் குடும்ப கட்டுப்பாடு படிச்சு ஆடிக்கிடுவாங்க.
எப்படி குடும்ப கட்டுப்பாடு பண்ண எப்படி கல்யாணம் பண்றது?
ஒரு மாடு அடங்காத உடனே இட்டு போய் பிடிக்கல, அது மாதிரி பிடிச்சிடலான்றான்.
டேய், எப்படிடா திருமணம் முடிப்பது அவனுக்கு?
தாசி வீடு சென்று கொண்டு வாங்க, காதை காதை கொண்டாங்க.
வாப்பா வாப்பா. ஏ அன்பே ராஜா, என்னடா புகைப்படத்தை கொடுத்திய?
ஐயா அட பாத்துட்டுங்க, அட பாத்துட்டேங்க என்னங்க.
வா அடவா பார்த்துட்டுங்க.
ஆமாங்க,
அது நாட்டா
அது ஒரு புலோல ஆச்சு விட்டுங்க.
புலவெல்லாம் சொல்லாது, முதல்ல திருந்து.
ஆ இல்லைங்க, பழக்கமே கிடையாதுங்க.
இவர் யாரு?
இவன் தான் நாட்டு வேலைக்காரன்.
நான் 8 வருஷமா இந்த கம்பெனில தாங்க சுத்தி நடக்கிறேன். விற்கும் போறதுக்கு யாரும் ஆள் இல்லைங்க. மூட்டை அதிகமா ஏறி போச்சு. கேட்க போனா நம்ம மூட்டை பிரிக்கலான்னுக்கிறாங்க.
அந்த மூட்டையெல்லாம் நான் கேட்கலப்பா, நீ இங்க வந்திருக்கிறியே, நீ யாருன்னு கேட்டம்பா.
தாங்க கூத்தாடிங்க நாங்க.
பா
இவங்க தாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரு.
அப்படி சொல்ல வேண்டியதானே. அறிவு கட்டப்பட அறிவு கட்டப்பட வந்த வேலையை விட்டுட்டு பந்தல் கிளம்பிட்டாங்க.
சம்மந்தி சம்மந்தி, எங்க மன்னருக்கு நீங்க வராரு பாரு. ஆடி வாயர் வருகிறார், ஆடி வாயர் வருகிறார், ஆடி வாயர்
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்
வணக்கம்
வருகிறார்.
வணக்கம் வணக்கங்க, ரொம்ப வணக்கம்.
வர வேண்டும்.
மணிப்பு ஆட்டி வாயன் ஓட்ட தூங்குகிறார்.
என் மகள் போட்ட பரிசையை பார்த்தீங்களா?
பார்க்க வேண்டுமே, உன்னுடைய மகளை பார்க்க வேண்டும்.
ஐயா, அமரபுரி நாடு.
நேரடியாக
இவர் மகனுக்குத்தான் உங்கள் மகளை கேட்டு வந்திருக்கும்.
அது உண்மைதாங்க.
பொண்ணை பார்த்தா தான் அது ஊமையா நல்லா நடக்கும்.
ஓ அப்படியா?
ஏய் ஆமா,
சந்தேகமா? இதையா கையில வச்சுக்கிறீங்க? வைங்க. மகளே வாமா ராஜா வாமா.
அப்பா
மரகதமாடா, வருங்கால உன்னுடைய மாமனார் இது ஒருதாம்மா.
அப்பா அப்படியா மாமா? என்னை வாழ்த்துங்கள் மாமா.
வாழ்க மருமகளே, வாழ்க வாழ்க வாழ்க.
மச்சான்,
மச்சானா யாருக்கிட்ட மச்சான்?
பொண்ணு அழகாக்குதுரா.
அதனால
இந்த அழகு அப்பவே பார்த்திருந்தார்.
பார்த்திருந்தா
அந்த 1050 ரூபாய் இங்க கட்டியிருக்கோம்.
ஏய்
1050 நீங்க அதுக்கு என்ன நடக்குது இங்க? ஒன்னும் புரியல எனக்கு.
கரண்ட் பில்ல கட்டலான்னு போனங்க.
ஓ கரண்ட் பில், சரி அது அப்படி இருக்கு.
ஏய் அதான வீடு.
கட்டிட்டீங்களா?
இப்ப உன் பையன்
ஏய் பேசக்கூடாது.
என்னமோ உன்னுடைய பிள்ளாளனை பத்தி பேச வராரு, நீங்க அடக்குறீங்க.
இல்ல ஒண்ணு இல்ல, பார்த்து விட்டேன்.
சரி, என் மகளை பார்த்துட்டீங்களா? சரி, வருகின்ற வெள்ளிக்கிழமை
தாலியா இருக்கிறோம்.
ஏய்
தாலி கட்ட ஏற்பாடு செய்யணும்.
ஏற்பாடு செய்ய வேண்டும். எனக்கு பரிபூர்ண சம்மதம்.
பரிமளா,
ஏய் பரிபூர்ண சம்மதம்.
நல்லா தெளிவா பேசி கொடு, பயப்படாத. நம்ம கம்பெனி தான், யாரும் கேட்க மாட்டாங்க. நல்லா தெளிவா பேசி, நம்ம மக்கள் தான்.
சம்மதி. ஆகாயவாணி அருகே, உமாதேவி அருகே உன்னுடைய மகள் எனது.
என்னங்க
நீங்க என்ன சொன்னீங்க?
அந்த ஆகாய
ஆகாயவாணி அருகே அருகே அருகே
ஆகாயவாணி அருகே பூமாதேவி அருகே உன்னுடைய மகனுக்கு என்னுடைய மகளை கொடுக்க எங்கள் எனக்கு
என்னடா ஆரம்பமே தவறுது.
என்னையா என்னையா தவறுது?
குடிக்காதடா பாடுன்னு அந்த எத்தனை வாங்கி ஏம்மா மழை வந்துடும் நாடகம் ஆட மாட்டேன்னு இதே பெரிய பாட்டில் நேற்று பாண்டிச்சேரியில இருந்து வாங்கி வந்தம்மா. எனக்கு தெரியும் வாட்டர் கால தண்ணி ஊற்றி போக சொல்லு. ஐயா மன்னிச்சிருங்க, எங்க ஐயா குடிக்கிற பழக்கம் உண்டுங்க, அதிகமா குடிச்சிட்டு இருக்கிறான்.
டேய் டேய், நான் என்ன குடிக்கிறேன்?
கை நடுக்கம், கை நடுக்கம்,
பின்ன ஏன்டா?
கை நடுக்கும்.
ஆமா அவர் கை
வேறொன்றும் இல்லை,
நீங்களோ பேரரசன். அதனால் தங்களுடைய பெண்ணை மணப்பதற்காக என்னுடைய கை தடுமாற்றமாகிவிட்டது.
ஆமாங்க அதிகமா கை வேலைங்க அவருக்கு.
வேறொன்றும் இல்லையே ஐயா.
வேறொன்றுமே கிடையாது.
ஆகாயம் அடி அறிய பூமாதேவி அருகே
நிச்சயம் நாட்டா
நிச்சயதான்.
பொன் உனது பெண் எனது, பொன் உனது பெண் எனது, பொன் உனது பெண் எனது.
பெண் எனது, பெண் பொன் எனது.
வருகின்ற வெள்ளிக்கிழமை சுகமுகத்தா அன்றே என் மகளை எடுத்துக் கொண்டு வரேன்.
சுபமுகூர்த்தம் ஆகட்டும்.
ஐயா
ஆய் மனு,
வந்தீங்கன்னா இற போற இடத்துல பாருங்க என்ன
எந்த போறீங்களா?
ஓ, இந்த பஞ்சு விசாரிக்கிறாங்களா?
அங்கங்கதான் இருப்பேன் நான்.
ஏங்க சோறு போறது புண்ணியங்க, நல்லதுங்க. பாத்தீங்களா?
உன் பொண்ணு இட்டு வந்துருங்கன்னா ஒண்ணு வச்சில்லைங்க, இது காலியாகி போச்சுங்க. அவனுக்கு தூக்கி கொடுத்தாரு.
வணக்கடே.
ஐயோ ஆண்டவா,
டேய் ஏன்டா டேய் டேய் அபசகரமா ஆகாத. டேய்
ஆத்துக்கு பக்கம்.
ஏய், நிச்சயதார்த்தம் செய்து முடித்து விட்டோம். இருந்தாலும் மகனை பார்க்க வேண்டுமாடா.
ஐயா மரகதபுரி நாட்டு இளவரசி மரகத மாலாவை பேசி நிச்சயதார்த்தம் இதுவரையிலும் உன் மகனுக்கு தெரியாது.
நிச்சயதார்த்தம் முடிந்து விட்டது. மகனுக்கு தெரியவே தெரியாது.
உன் மகன் கிட்ட சொல்லி கல்யாணத்துக்கு அழைச்சி வரலாம்.
புறப்பட்டு போகலாம்.
நட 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 நட.
ஆய் மனு, ஆய் மனு.
கோழி கூவையிலே
ஆஹா,
ராக்கோழி கூவையில ராசாத்தி உனக்கு.
ராசாவே தவிக்கிறேன், குடிக்கிறேன், தவிக்கிறேன், நான் குடிக்கிறேன்.
அப்பா பாடுடா டே, அப்பா பாடுடா டே, அப்பா பாடுடா டே, அப்பா பாடுடா, ஒரிஜினல் பாடுடா.
அப்பா அப்பா பாரு. டேய் மகனே முரளி, டேய் டேய் டேய்
மனு.
பார்க்க முடியல.
இல்ல
ஏய், இதை விட அசிங்கம் எனக்கு என்னடா வேணும் இது?
நீ உன் பொண்டாட்டி செய்ய சொல்ல உன் பையன் பிறந்திருப்பானா? சொல்லு, நாயத்தை சொல்லு.
என்னடா டேய் கூப்பிடுறான் அவனை. டேய்
ஏய் நான் பார்க்கவா? எப்படியா கை பட்டுச்சுங்களா? 75 ரூபாய் கைச்சு.
உனக்கு எப்ப வரணும்னு தெரியாதடா.
என்ன
திறந்த வீட்டுல என்ன வரும்?
நாய் டாக் வெறி எடுத்த நாய்ங்க
அது மாதிரி அவன் ஓடியாரேன். எவன் வந்தான் உன் கூட? எவன்டா வந்தான்?
மீண்டும் அதே பாடி கட்டுத்தான்.
உன் தாலி அறுக்க உன் தலைய தெருக்கு ஏன்டா வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க? மான கட்ட பையா போடா.
நானா மானங்கட்ட பசங்க, மானங்கட்டு வந்தோம் ஊருக்கு பெரியவன்.
ஆமாண்டா. ஐயோ
நாங்களா தாலி அத்தாடிய
ஐயோ, நீ பொம்பளையா பிறந்திருந்த அந்த ஓயில இருக்கிற புளிய மரம் எல்லாம் பட்டு போயிட்டு இருக்கும். 1000 தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி நீ. நினைச்சு பாரு குட்டி பழசே.
தாலிய நான் வாங்குறேன்.
ஆமாண்டா, ஆம்பளை தொண்டை
ஆய் மனு,
ஐயோ அம்மா,
கேட்டியா?
டேய் முரளி,
இன்னும் அந்த வேகத்திலே இருக்கிறேன் அம்மா.
முன்னிடுவா மண்ணு உள்ள பாத்தியா?
ஏய் ரெண்டாவது ஆடி வாய வந்துக்கிறான் பாரு.
எவன்
மணி பாட்டு வாயன் வீட்டுல தூங்குறான், அதுக்கு பதில் ஆடி வாய வந்துக்கிறான் பாரு.
யாரு என்ன அந்த ஆளுக்கு சும்மா சும்மா ஓடுங்க? வேற வேலை கிடையாதா?
ஏ மகனே முரளி,
என்னத்துக்கு வந்த?
மாங்கால கூட்டோல பானிபூரி வித்துங்க அந்த ஆளு,
வேற வேலை இல்லை உனக்கு?
நானு
மாம்பட்டு கோயில்ல
பொறி ஒன்று வித்துங்க அம்மா.
ஏய்
இப்படிக்கிறான் பாரு நல்லா தொலிக்க பிச்சா.
இரண்டு கிடக்கு சும்மா சும்மா வேலை கிடையாது உனக்கு.
திருமணம், என்னுடைய மகனுக்கு திருமணம்.
ஐயா
மனு, நான் திருமணம் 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 திருமணம்.
திருமணம். ஐயோ, உன் தாலி அறக்கும்
யாரு சொன்னது திருமணம்?
எனக்கு.
எவன் சொன்னா?
டேய் என்னடா வாடா
ஐயோ உங்க அப்பா.
எங்க அப்பனா?
தேவையா அண்ணாண்ட யாரா நில்லுங்க.
என் தந்தை
வாடா.
ஐயோ
அமைந்தர் போய் ஆசீர்வாதம் வாங்க போ.
வணக்கம் மாமா, ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா. நீ என் மாமா, நீ என்ன மாமா,
எம்மா எம்மா
அப்பா யாரு போய் இந்த ஆண்டி?
நீ டாபர் இருக்கு. ஏய் இங்க வா, இருடா இரு.
அம்மா ஆண்டின்னு கேக்குறாம்மா.
உனக்கு சித்திராவா? உனக்கு சித்தியாவா?
ஐயோ எனக்கு அப்படின்னா உங்க அப்பா திருமணம் செய்து கொண்டாரு இவளை.
ஆமாப்பா, என்ன கம்பெனில ஒருத்தன் கூட ஆம்பளையா மதிக்கலையா? நான் ரஞ்சிதா மேடம், உங்க அப்பா நித்யானந்தா சாமியாரு. வா திருவண்ணாமலையில அசையில் காத்துல
ஏன் மேலான இல்லாமல் இருக்கின்றாங்க?
ஏன்டி இப்படி என் மானத்தை வாங்குற
இப்பதான் இங்கிலீஷ் படம் நடிச்சுட்டு அப்படியே வந்திருக்கிறேன் நான்.
நீயா?
ஐயே
கல்புரமா? ஏய் எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஐயோ, என்ன ஒரு பணிவு பார்த்தா.
ஐயோ கம்பெனியே மென்டல் கம்பெனி போல போறாங்க.
சாப்பிடு சாப்பிடு.
எப்படியா
தாலி அறுத்துட்டு வர கம்முனு.
டாபர் சொல்ல பின்னுங்க சொல்லலாமா?
சரி சரி.
ஏய் மகனே முரளி, உனக்கு திருமணம்.
இரு. எத்தனை வாட்டி தான் சொல்ல ஒரே டைலாக். இரு கொஞ்ச நேரம் இங்க வா. இருந்தாலும்
ஏண்டி எங்க மன்னர் ஆதி வாயில இப்படி பீதி பண்றீங்க?
ஏய் 3 வாட்டி சொல்லிட்டாரு. இங்க வாடா, எனக்கு சந்தோஷம். இருந்தாலும் ஒரு சொல்ல சொல்ல
கல்யாணம் எம்மா, கல்யாணம் உனக்கு தானே?
ஆமா என்னடா
அப்படியா? நீ மட்டும் எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தேன்னு வச்சுக்க,
ஐயோ வருவேன்
வீட்டு ஃபுல்லா ஜனந்தமா இருக்கும். இந்த மாமனார பாத்ரூம்ல உட்கார வச்சு நீ தோசைய சுட்டு சுட்டு போடுவே, அவரு புட்டு அதுல தொட்டு தொட்டு
உட்கார வச்சு போடுவேன்.
ஏய்
சாப்பிடுவாரு. எனக்கு அப்படியே எல்லாம் வேலை முடிச்சுட்டு வந்து இருக்குதுமா. ஏய் என்ன நான் ஆம்பளை நான் இட்டு போறியா?
கும்மிடுவேன் கும்மி. என்ன பழக்கம் அது?
இட்டும்போ, பணம் நான் கட்டிக்கிறேன், நீ இட்டு போ.
யாரடா? யார் சொன்ன?
6:30 மணிக்கெல்லாம் விட்டுடுங்க, நான் வீட்டுக்கு போனோம்.
சரிங்க வா. இருந்தாலும் என்னுடைய திருமணத்துக்கு அலங்கார பொருட்கள் என்ன தெரியுமா வேணும்?
என்ன என்னன்னு தெரியுது?
எனக்கு என்ன தெரியுமா வேணும்? என்னுடைய திருமணத்திற்கு சாமந்தி, டேரி, அது மட்டுமா ஜாதி மல்லி வேணும்டா.
ஜாதி மல்லி வேணாம்,
குண்டுமல்லி குண்டுமல்லி, நீ புறப்பட சென்று வா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என்னங்க நான் புறப்படுறேன்.
நீ போ, நான் போயிட்டு கூட போடுவா.
உங்க அப்பாவை பார்த்து கவனிச்சு நான் போய் கூரைப்படம் கட்டிட்டு வரேன்டா.
ஆமா ஆமா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
நான் அப்புறம் போயிட்டு வரட்டா?
அப்பா, எனக்கு மனவுக்கு திருமணம் என்று உரைத்தவர் எந்த நாட்டில் அப்பா, எந்த சத்திரத்துல?
மகனே முரளி, ஏய்
செருப்பாலடா.
நாங்கள் இருவரும் அனைவரும் ஊட்டிக்கு செல்ல வேண்டும் அப்பா.
ஏய் மகனே முரளி, திருமணம்,
ஊட்டிய எடுத்துடுவோம். ஊட்டிக்கு போறானா? ஊட்டி
ஏய் திருமணம் என்று உரைத்தேனே, உனக்கு அந்த தாசி மனோவுக்குமா திருமணம்?
என்ன ஆண்டி அழகா? ஆமா, தாசியா?
அதான்டா கிடையாது. ஆமாண்டா, அவளுக்கு உனக்கு திருமணம் கிடையாது.
இனிமேல் தாசி என்று சொன்னால் உன் நாவை நான் துண்டித்து விடுவேன்.
மகனே,
அவன் தான் அடிக்கிறான். செவடியா நீ செவடியா பையா?
உனக்காக பெண்ணை பார்த்து என்ன தெரியுமா? மரகத நாட்டு இளவரசி மரகத பாலாவுக்கு உனக்கு தான் திருமணம்.
போது நிறுத்துங்கள் அப்பா. மறைவு நாட்டு இளவரசி மாலாவிற்கும் எனக்கும் திருமணமா வாழ்ந்தால் மனோடு அவளை விட்டு நான் வரமாட்டேன். புறப்படுகிறேன்.
மகனே முரளி,
அந்த திருடனுக்கு போந்த பையன்.
தந்தை கேட்கிறேன். யாரு யாரா
அப்பா அவ்வளவு தூரம் எடுத்து சொல்றாரு, செவடியா வீட்டுல இருக்கிற அவன் அவன் போய் சொன்னா வாய் கொச்சு வீட்டுக்கு வரல.
யார சொல்ற?
இப்படியாவே அங்கே இருப்ப
யாரா? டேய் யாரா?
யாருடா?
டேய் பெற்றெடுத்த தந்தை சொல்றேன், உன்னுடைய வார்த்தையை கேட்க முடியுமா முடியாதா?
உங்கள் வார்த்தை நான் கேட்க வேண்டுமா?
கேட்க முடியாதா?
மனோ வார்த்தை தான் கேட்பேன். அவளை விட்டு நான் ஒருபோது வரவே மாட்டேன்.
டேய் உன்னோடு பேசுவதை என்னடா பலன்?
செத்துடுவீங்களா? செத்துடுவீங்களா?
டேய் அந்த வார்த்தை போடாது, இப்போ போடும் போது போடுவேன். டேய் உன்னை மகனாக பெற்றெடுத்த பாவத்திற்கு நாயாண்டா உயிரோடு இருக்கணும்.
பாவத்திற்காக
இப்போதே உன்னுடைய கண் முன்பே இப்போது
வேணாங்க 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 வேணாங்க.
ஏய் விடுங்கடா, ஏய் விடுங்கடா, ஏடா தடுக்கிற, ஏடா தடுக்கிற, ஏடா தடுக்கிற, ஏடா தடுக்கிற?
என்னடா இது?
தோட்டக்குள்ள இது.
டேய், ஏன்டா தடுக்கிற? எதுக்கு தடுக்கிற?
கொடுங்க சாப்பிட்டோம். கம்பெனில ஒரு பங்காவது போறீங்க.
அப்பா, நான் வரவில்லை என்றால் இதே இடத்தில் உங்கள் உயிரையும் மாய்த்துக் கொள்வீர்களா? அப்பா, முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவி அப்பா.
உண்மைதான்டா.
நீங்கள் தான் என்னை அயல்நாடு சென்று வாடா மகனை என்று அனுப்பி வைத்திருந்தாலும் உங்கள் பேச்சை கேட்டு நாட்டுக்கு வருகின்றேன். ஆனால் ஒன்று,
ஆனா டேய்
நான் பெற்ற மகனே லோகிதாசா.
தாய்,
டேய், அடுத்து நடக்குதுங்க.
நாட்டுக்கு வருவேன். மனமேடையில் அமர அந்த பெண்ணின் கைத்தில் மாலையிட்டு தாலி கட்டுவேன். அந்த பெண்ணின் முகத்தை கூட பார்க்க மாட்டேன். தாலி கட்டி அடுத்தோடையே வந்து விடுவேன் மனோவை பார்க்க.
மகனே
ஏய்
ஆத்துக்கு பக்கம்.
ஏய், என்ன வார்த்தை சொல்ல பார்த்தே? நான் பெற்ற மகன் வருவானா, மணமேடையில் அமருவானா, மாலையை மாற்றுவானா, தாலியை கட்டிவிட்டு அந்த பெண் முகத்தை பார்க்க முடியாது சொல்றான்.
ஐயா தாலி கட்டட்டும், மீதி வேலையை நம்ம பாத்துக்கலாம்.
ஏய், அந்த பெண் முகத்தை பார்க்கட்டும், அந்த தாசியை மறந்துடுவான். புறப்படு போகல, திருமண ஏற்பாடு.
ஏற்பாடு. ஓடு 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 ஓடு.